அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் முகமது உஸ்மான். நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். என்னோட வயசு ஏழு. நான் உமர் ரடியுல்லாஹு அன்ஹு எப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கினாங்கன்னு சொல்ல போறேன். உமர் ரடியுல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாலு தோழர்ல ஒருவர். ஒரு நாள் உமர் ரடியுல்லாஹு அன்ஹு மக்கால இருக்க காபத்துல்லா போனாங்க. போகும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது இருந்தாங்க. தொழுதுட்டு போது அதுக்கப்புறம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து ஒரு வேளை ஒரு கவிஞராக இருப்பாரோன்னு நடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலியமா இருக்கிற இவர் கவிஞர் இல்லைன்னு. அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க நடிக்கிறாங்க இவர் ஒரு வேளை ஜோஸ்காரரோன்னு. அதுக்கப்புறம் மறுபடியும் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலியமா இருக்கிற இவர் ஜோஸ்காரர் இல்லைன்னு. அதுக்கப்புறம் ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பெரிய வாள் எடுத்துக்கிட்டு சஃபா மலைக்கு போனாங்க. சஃபா மலைக்கு போனாங்க. போகும்போது வர வழியிலேயே நோயும் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க. வந்தோடனே அதுக்கப்புறம் தடுத்துடுறாங்க, நீங்கள் எங்கே போறீங்க? நான் உமர் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட கடையை முடிக்க போறேன்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க. சொல்லும் போது அதுக்கப்புறம் அவங்க மறுபடியும் தடுத்துட்டு அவங்க சொல்கிறாங்க, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, உங்கள் தங்கச்சி ஃபாட்டிமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட ஹஸ்பண்ட் ஜைட் பின் சைட் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கினாங்க நோயம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க. சொல்லும் போது அதுக்கப்புறம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கோவமாய் மறுபடியும் அவங்க வீட்டுக்கே போகிறாங்க. வீட்டுக்கு போகும்போது கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு ஜைட் பின் சைட் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாக்கு இது குரான் சொல்லி தந்துடுறாங்க. அதுக்கப்புறம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வர சவுண்டு கேட்டோன்னே கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஒளியமோட அதுக்கப்புறம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஏற்கனவே கேட்டுட்டாங்க அவங்க ஓடுறது. உள்ள வந்து ஃபர்ஸ்ட் ஜைட் பின் சைட் ரலியல்லாஹு அன்ஹு போட்டு அடிக்கிறாங்க. அடிக்கிற மோட ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தடுக்கிறாங்க. தடுக்கும் போது அதுக்கப்புறம் அவங்கள சருன்னு அரைஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்க கத்துறாங்க, ஆமாம் நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கணும், இப்போ என்னன்னு கத்துறாங்க. கத்தும் போது அதுக்கப்புறம் அவங்க சாக்காய் கொஞ்ச நேரம் உட்காந்துடுறாங்க. உட்காரும் போது அதுக்கப்புறம் நீங்கள் என்னமோ படிச்சிருந்தீங்களே அது கொடுங்கன்னு சொன்னேன்னே மறுபடியும் அவங்க கொடுத்துட்றாங்க குரானை. அவங்க ஓடுறாங்க சூரா அல் தாஹா ஓடுனோன்னே அதுக்கப்புறம் அவங்க இஸ்லாத்தை நம்பிடுறாங்க. இஸ்லாத்தை நம்பினோன்னே அதுக்கப்புறம் மறுபடியும் சஃபா மலைக்கு போகிறாங்க. சஃபா மலை பக்கத்தில் அர்க்கம் ரெடில்லான்னு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனோன்னே அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பக்கத்தில் இருக்கிற எல்லாரும் அந்த ஓட்டை வழியை பார்த்து இவர் உமர் ரடிலான்ஹு வந்திருக்காங்கன்னு கத்துறாங்க. அதுக்கப்புறம் ஹம்சா ரடிலான்ஹு சொல்கிறாங்க, உமர் ரடிலான்ஹு அந்த வாழை நம்மளே கொன்றுடலான்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் ஹம்சா ரடிலான்ஹு கதவு திறக்கிறாங்க. நபிசா சட்டையை மேலே பிடிச்சி நீங்கள் இந்த வழிகேட்டில் இருந்து திருத்த மாட்டீங்களான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் துவா ஓடுறாங்க. அல்லா உமர் ரடியுல்லான்ஹுக்கு ஒரு நேர் வழியை காட்டுறான்னு ஓடுறாங்க. ஓடின அடுத்த செகண்டே உமர் ரடியுல்லான்ஹு சொல்கிறாங்க, அசுரன்னா இல்ல அல்லா வண்ணக்கா ரசூல்ல, நீங்க தான் அல்லாவோட தூதர்னு சொல்கிறாங்க. சொன்னான்னு அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற எல்லாரும் அல்ஹம்துலில்லான்னு கட்டுறாங்க. அந்த சவுண்ட் மக்கா வரைக்கும் கேட்டுருச்சு. அதுக்கப்புறம் நபிசாசம் உமர் ரடியுல்லாஹு கத்தி பிடிச்சிடுறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.